அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேச முறை சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ மட்டும் அப்டேட் பண்ணிடுறேன். ஏன்னா நிறைய பேர் என்னென்ன வண்டி இருக்குதுன்னு கேட்டீங்க. இங்கே பாருங்க, Alankar bakery, best low budget Bala cars. ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் ஒர்க்லாம் முடிச்சாச்சு. அங்கே பாருங்கள், சென்னை டு வேலூர் ஹைவேலேருந்து அப்படியே நம்ம ஆஃபீஸ் ஆண்டே பஸ்ஸு நிற்கும். உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். இதை பற்றி ஒரு வீடியோ அப்டேட் பண்ணிடுறேன், பார்த்துங்க. ஹுண்டாய் சாண்டஃபியோ ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் வண்டி சார். வண்டி பார்த்தீங்கன்னா ஏர் பேக்குங்க பாருங்கள். ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ். நீங்கள் நடந்து வர தேவையில்லை, அப்படியே ரெண்டு ஸ்டெப் வச்சா நம்ம ஆஃபீஸ். வண்டியில் ஏர் பேக் பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பத்து ஏர் பேக் சார். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே ஆன்ரோட் ப்ரைஸு நீங்கள் நெட்டோட செக் பண்ணி பாருங்கள். இருபத்தஞ்சு லட்ச ரூபா, ஃபோர் இன்ட்டு ஃபோரு டீசல். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினெட்டு கிட்ட கிடைக்கும். சூப்பரான வண்டி. வண்டி இப்போ தான் வந்துச்சு. என்னோடய ப்ரைஸ் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன், பார்த்துங்க. ஈகோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாருதி ஈகோ. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். நம்ம வீடியோவில் அப்டேட்டில் இருக்கோம், பார்த்துங்க. F C insurance live, A C model. Customer price வந்து நாலே கால் ரூபா சொன்னார். மூணு தொண்ணூத்தஞ்சு வாங்கி தரேன்னு சொன்னேன். அதுலேயே ஒரு நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ராணிப்பேட்டை கஸ்டமர், வேலூர் கஸ்டமர் வந்து லோன் ஆப்ஷன் இருக்குது. ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பதிமூணு டைட்டானியம் டாப் மாடல் சார் இது. ரெண்டாயிரத்தி பதிமூணு கஸ்டமர் ப்ரைஸ் ஒன்று தொண்ணூறு. நேரில் வந்துடும். இது முடிஞ்சாலும் நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி எர்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Z I top model, T N seventy three number, Ranipet வண்டி. இன்னைக்கு ஆறு ரூபாய்க்கு மேலே தான் வண்டியை, சரிங்களா? ஓனர் மட்டும் ஃபோர்த்து ஓனர்னால வெறும் நாலரை லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். மாருதி எர்டிகா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு diesel V D I, A C power steering power window வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி வெறும் நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். மஹேந்திரா ஜைலோ ரெண்டாயிரத்தி பதிமூணு. இந்த வண்டி ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டு போய்க்கிறாரு. ஒரு ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடுங்க. வரலனாக்கா நம்ம வீடியோ போட்டு மறுபடியும் கொடுத்துடலாம். எஸ்டிஎஸ் கார் வாஷுக்கு அப்படியே பக்கத்துலேயே பாலா கார்ஸ். ஃபியட் புன்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசலு, சூப்பரான ரெண்டே ஓனர் தான். லாஸ்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா நம்ம ராணிப்பேட்டை தான். F C insurance live, A C working இடம். வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம், டீசல். ஹோண்டா மொபைல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு top model diesel. Customer price அஞ்சு அறுபத்தஞ்சு. நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். டாடா போல்டு ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர் டீசல், ஒரு சூப்பரான வண்டி. A C power steering power window வந்துடும். ஸ்க்ரீன் டச், ரிவர்ஸ் கேமராவோட இருக்குது. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் மூணே கால் ரூபா சொல்லியிருந்தாரு. நேரில் வாங்க, ரெண்டு தொண்ணூறுக்கே வாங்கி கொடுத்துடலாம். சாண்ட்ரோ ரெண்டு வண்டி வந்துக்கு சார், வாங்க.
ஒரு வெள்ளை புறா ஒன்று, வெள்ளை குதிரை ஒன்று, சரிங்களா? ரெண்டுமே சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம கொடுக்குற வண்டி ஒன்று ஒன்று நம்ம ஓனி செட்டு அந்த மாதிரி தான் எடுத்து கொடுக்குறோம். சூப்பரான வண்டி சார். அதேமாதிரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துறோம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துறேன்ட்டாரு. ஏசி ஒர்க்கிங்கோட வண்டி. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். வண்டியில் டென்ட்டோ கிராச்சஸோ இன்ஜின் ரூம் ரெஸ்ட்டோ எதுவுமே கிடையாது. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறார். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் சார். சூப்பரான வண்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா வண்டியில் ஒரு ரூபா செலவு கிடையாது. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட ஒன்று தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. இதுவும் நெகஷபிள் தான். லோ பட்ஜெட்டில் ஒரு டூ வீலர் ப்ரைஸில் டாடா நானோ ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர், எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. இன்சூரன்ஸ் வேணா வாங்க, நேரில் முடிஞ்சாலும் பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சார், ஒரு டூ வீலர் ப்ரைஸில் கொடுத்துடலாம். டஸ்டன் கோ ரெண்டாயிரத்தி பதினேழு, ஒரே ஓனர், வெறும் பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். புது வண்டி அப்படியே இருக்கும். டச்சு செட்டு, ஏசி ஒர்க்கிங் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸ்டெப்னி அன்யூஸ். ரெண்டு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. நேரில் வந்துடும், இதுவும் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு Renault Kwid, single owner, air bag type, சரிங்களா? வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். Chevrolet beat LT top model ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரே ஓனர், டீசல், மைலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிடைக்கும். வண்டி வேறு லெவலில் இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட, எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ், வெறும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். டாடா டிகர் ரெண்டாயிரத்தி இருபது model sir, two thousand twenty, petrol plus சிஎன்ஜியோட top model உண்டு. Button start, air bag, A B S, alloy wheels, double கீயோட. Customer price நாலு ஐம்பது. நேரில் வந்து முடிஞ்சாலும் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஓட்ட பழுது எனக்கு ஒரு சாண்ட்ரோ வேணுமா? இந்த வண்டி எடுத்துங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், எஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும் இது, இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. இதுவும் ஒரு டாப் மாடல் வண்டி. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ்ஸ்டோன் டயர், ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டாடா ஜெஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன் டுவெண்ட்டி ஒன்று, நம்ம வேலூர் வண்டி சார். சூப்பராக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸு மூணே கால் ரூபா கேட்டிருந்தாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் வந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டியும் பார்த்து எடுத்துங்க. டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி பதினாலு டிடிஐ டீசல் வண்டி. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதிமூணு டீசல், டிஎன் செவன்ட்டி த்ரீ நம்ம ராணிப்பேட்டை வண்டி. A C, power steering, power window வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இனோவா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு we model. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டீங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் இருந்தாலும் லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு ஒன்பது லட்ச ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சது பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஃபோர்டு ஆஸ்பியர் இப்போ தான் வந்துச்சு. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர், டாப் மாடல் வண்டி. ஏர் பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. இன்ஜின்லாம் நல்லாயிருக்கும். பாடி லைனும் தெளிவாக இருக்குது. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் நாலரைக்கு மேலே தான். உங்கள் பாலா கார்ஸ்லாம் நம்மளை சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தாங்க லோன் ஆப்ஷன் இருக்குது. ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா ரெடி பண்ணிங்க.
நிசான் சன்னி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு single owner, top model, T N seventy three number, Ranipet வண்டியை சார். சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி வேணும், செடான் டைப்னா இந்த வண்டி எடுத்துங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஐம்பது சொல்லியிருந்தாரு. நேரில் வாங்க, ஒரு மூணே கால் இல்லை ஒரு மூணு அஞ்சு மூணு பத்தையோட முடிச்சு கொடுத்துடலாம். ஹுண்டாய் ஃப்ளூட்டிக் வர்ணா ரெண்டாயிரத்தி பதிமூணு சார். இது top model, S X top model வண்டி. ஏர் பேக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஏர் பேக் வந்துடும். இன்றைக்கி நாலு ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. உங்களுக்கே தெரியும், உங்கள் பாலா கார்ஸை பற்றி எப்போவுமே நெகஷபிள் தான். வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். இப்போதைக்கு இருக்குது சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ போட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வந்துடும். முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துனே இருக்கும். நன்றி, வணக்கம்.